என்னுடைய 10 லட்சம் ரூபாய் கடன் அடைந்ததற்கு மிக நன்றி.
இவ்வளவு
வரங்குள்ளேயே என்னுடைய பிரச்சனைகள் மாறி இருக்கு. இதை நிறைய பேர் அனுபவிச்சு நிறைய பேர் வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க.
ஒரு
எளிய பரிகாரத்தினால இவ்வளவு கடன் பிரச்சனைகள் மாறி இருக்கா, மன பிரச்சனைகள் மாறி இருக்கு.
முக்கியமா இருக்கா?
ஒரே ஒரு பொருள் தான், வேற எந்த பொருளுமே இல்லை. இந்த ஒத்த பொருள் எப்படி வந்து நம்மளுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை மாற்றுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம்.
வணக்கம்
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கு.
இருக்கணும்.
உங்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப எளிமையா மாயமா மறையக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த பரிகாரம். நிறைய வந்து கடன் பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் வந்து நிறைய அம்மா சொல்லிட்டே இருக்கேன். சித்தர் வழியில சித்தர்கள் சொல்லி வச்ச விஷயம், பலன் அனுபவிச்ச விஷயங்களை மட்டும்தான் நான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். அந்த வகையில நிறைய உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கும் சென்றடையும்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி அப்புறமா பாருங்க, சரியா? சரி, இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான, அதாவது உண்மையாவே எந்த ஒரு பரிகாரமுமே நான் முதல்ல எனக்கு நானே செஞ்சு பார்த்துக்குவேன். ஏன்னா அந்த பரிகாரம் மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்கு போய் உண்மையா அந்த பரிகாரத்தினுடைய பலன் கிடைக்கணும்.
ஏன்னா
ஏன்னா ஒரு மிகுந்த வலியோடு ஒரு எல்லாரும் ஈஸியா சொல்லுவாங்க, என்ன நீங்க பரிகாரம் சொல்றீங்க அப்படின்னு. ஒரு கடன் பிரச்சனையில ஒரு தீராத மன கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும், இல்லையா? இந்த ஒரு எளிய பரிகாரம் இவ்வளவு ஒரு பலத்தை கொடுக்குமா? அந்த எளிய பரிகாரத்தினால இவ்வளவு கடன் பிரச்சனைகள் மாறி இருக்கா, மன பிரச்சனைகள் மாறி இருக்கா, ஒரு துன்பத்திலிருந்து மீண்டு வாரமா?
ஒரு எலி இருக்கா?
அதுதான் முக்கியம். அதுக்காக நம்ம வந்து பரிகாரம் மட்டும் ஒரு சரியா இருக்குமா அப்படின்னா அதோடு சேர்ந்து இறை வழிபாடும் இறை பக்தியும் கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கணும். அதுல இருந்து மாற்றம் இருக்கக்கூடாது. பக்தியோடு சேர்ந்து பரிகாரம் தான் பலிக்கும், இல்லையா? சரி, இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான பரிகாரம் நீங்களே வீட்டுல ரொம்ப சிறப்பா செய்து கொள்ளக்கூடியதை நான் செஞ்சு பார்த்து அதனுடைய பலனுக்கு பிறகுதான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி செம்போ அல்லது பித்தாளையோ இந்த மாதிரி ஒரு பாட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதுல போட்டிருக்கிறது போல நான் வந்து 10 ரூபாய் காயினா தான் போட்டிருக்கேன். நீங்க உங்களால முடிஞ்ச 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ எந்த காயினா வேணாலும் போட்டுக்கலாம். ஆனா இந்த பாட்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா செம்பா இருக்கணும், இல்லாட்டி பித்தாளையா இருக்கணும், சரியா? அது மட்டும் பாத்துக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி எல்லாருமே வீடு வாசல் சுத்தம் பண்ணுவோம், கழுவி தொடச்சு கிளீனா வச்சுக்குவோம் இல்லையா? அந்த நாள்ல மட்டும் காலையில எந்திரிச்சு நம்ம அடுப்படியில வேலை பார்க்கும்போது அடுப்படியில இந்த பாட்டு இருக்கணும். அடுப்படியில அக்னி பகவான் மூலையில வைக்காம கன்னி மூலையா நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடுப்படியில கன்னி மூலையில வச்சுக்கணும். பாட்டு வச்சுட்டு இதுல வந்து நம்ம ரொம்ப முக்கியமா ஒரே ஒரு பொருள் தான், வேற எந்த பொருளுமே இல்லை.
முக்கியமா ஒரே
இந்த ஒத்த பொருள் எப்படி வந்து நம்மளுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை மாற்றுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அது என்ன பொருள் அப்படின்னா ஏலக்காய்.
பச்சை ஏலக்காய். ஏலக்காய்க்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. ஏலக்காய் மாதிரி ஒரு புனித பொருள் எதுவுமே இல்லை. நிறைய பொருட்கள் வந்து இறைவன் பக்கம் கொண்டு போக மாட்டோம். அந்த வகையில ஏலக்காய் வந்து இறைவன் பக்கத்துல வைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. மகாலட்சுமி தாயாருக்கு ஏலக்காயில மாலை கோர்த்து மகாலட்சுமி படத்துக்கு வீட்லயே மகாலட்சுமி படத்துக்கு போட்டு வந்தீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த பாட்டுல வந்து ஒரு 11 ஏலக்காய் எடுத்து அந்த பாட்டுல போட்டுறணும். போட்டுட்டு ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நம்ம ஒரு காயின் எடுத்துட்டு நம்மளுடைய கடன் பிரச்சனைகளா இருக்கட்டும், தொழில் விருத்தியா இருக்கட்டும், இல்ல நம்மளுக்கு தீராத ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்து மீள முடியாம இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த ஏலக்காயில அந்த பாட்டுல இந்த ஒரு காயினை எடுத்து மனதார, நம்மளுக்கு இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய 10 லட்ச ரூபாய் கடன் அடைந்ததற்கு மிக நன்றி சொல்லி இந்த காயினை அந்த பாட்டுல போட்டுற போறோம்.
அப்படின்னு
ஒவ்வொரு நாளுமே நம்ம என்ன ஒரு விஷயத்துக்காக பண்றோமோ அது முடிந்ததாக சொல்லி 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 இந்த வந்து காயினை உள்ள போட போறோம். இது பிரபஞ்ச பேராற்றல்கள் வந்து அந்த கடனை இந்த பாட்டு முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன்கள் முடிஞ்சிடும். இது உண்மையான ஒரு விஷயம். எனக்கு இந்த பாட்டுல இவ்வளவு வரங்குள்ளேயே என்னுடைய பிரச்சனைகள் மாறி இருக்கு. இதை நிறைய பேர் அனுபவிச்சு நிறைய பேர் வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, அம்மா எனக்கு இன்னைக்கு நல்லா இருக்குமா, பிரச்சனைகள் மாறி இருக்கு, குறைஞ்சிருக்கிறதா வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால சித்தர்கள் ஏட்டுல சொல்ற ஒவ்வொரு விஷயமுமே பொய்மையாகாது. அது இறையோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இறைவனுக்கும் சித்தர்களுக்கும் உண்டான அந்த பேச்சுவார்த்தையில தான் நம்மளுக்கான பரிகாரம் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அற்புதமான பரிகாரங்கள். அந்த வகையில இந்த பாட்டுல நீங்க இதே போல ஒவ்வொரு கடன் பிரச்சனைக்கா இருக்கட்டும், தொழில் விருத்தி எப்படி போடணும் அப்படின்னா தொழில் சம்பந்தமானதுக்கு இதே மாதிரி எனக்கு இன்னைக்கு இவ்வளவு வருமானம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி போடணும். இதை தினமும் கூட செய்யலாம், தினமும் கூட செய்யலாம். ஆனால் செய்ய முடியல, தினமும் நான்வெஜ் சாப்பிடுறோம் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவங்க வெள்ளி செவ்வாயாவது செய்யணும், அதுக்காக தான். ஆனா தினமும் செஞ்சீங்கன்னா இரட்டிப்பான பலன்கள் ரொம்ப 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 எளிமையா ரொம்ப பக்கத்துல கிடைக்கும். இதுல எந்த மாற்றமுமே கிடையாது. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓரிரு நாணயங்கள் உள்ள அந்த ஏலக்காய் மேல போடும் போதே இந்த பிரபஞ்சம் உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றி கொடுத்துரும். இதுல எந்த மாற்றமுமே கிடையாது. கண்டிப்பாக மாறும். நம்பிக்கையோடு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பா இது பூஜை அறையில வைக்க கூடாது. நம்ம சமையல் பண்ணக்கூடிய அந்த ரூம்ல கன்னி மூலையில இந்த பாட்டு இருக்கணும். அது ஒரு டேபிள் மேலேயோ இல்ல ஒரு சேர் போட்டோ வந்து இந்த பாட்டு வச்சுக்கோங்க.
அது ஒரு
முடிஞ்ச வரைக்கும் இந்த பாட்டை சுத்தமா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஏலக்காய் 11 ஏலக்காய் போட்டுட்டு இந்த காயினை போட ஆரம்பிங்க. உங்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப எளிமையா மாயமா மறையக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த பரிகாரம். செஞ்சு பாருங்க. பல பேர் இந்த பரிகாரத்தின்படி செஞ்சு பலன் அனுபவிச்சு இன்னைக்கு கடன்கள் குறைந்து வியாபாரம் பெருகி நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த எளிய பரிகாரத்து மூலமா தான் செஞ்சு சிறப்புற்று ஆனந்தமா மகிழ்ச்சியா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.